కుండల కోనలకోవిలలో నిండిన వెంకటో రమణ శ్రీరమణ శీలగణం వందే కానవనివాస శ్రీతజనపూజితరణమయవరణమయం భక్తవత్సలాభారమౌని சக்திளைய கருணிஞ்சவயா கொண்டலோனோவெலோ நடின வேங்கடவோ ரமணா ஸ்ரீரமணா சீலகுணம் மாயா மாநாட்டாரி சௌரி நீதயஜூபவா வேதலாற்பவயம் கனுல பண்ட காஞ்சினவாரே தன்யுலையா கொண்டல கோனல் கோவிலலோம் நின்டின வெங்கட ஓரமணா ஸ்ரீரமணா ஸ்ரீலகுணம் பதித பாவனா சரணாபரணா மா குசுமாஞ்சலி கை கோரி பதிரு கோரிக்கோம் வேடுக்கம் ஆதமரச்சினி பாதமு பட்டினா அபயமு செங்கடி பிரியவதன கொண்டல் கோனல் கோவிலோ நடின வெங்கடவோ ரமணம் ஸ்ரீரமணா சீலகுணம்